அரியலூர் மாவட்டத்தில் அரசு பள்ளிக்குள் நுழைந்து தலைமை ஆசிரியருக்கு விசிக நிர்வாகி கொலை மிரட்டல் விடுக்கும் வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
கூப்பிடுங்க.
ஆண்டிமடம் விளந்தை அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு சென்ற காட்டாத்தூர் கிராமத்தை சேர்ந்த விசிக நிர்வாகி பாக்கியராஜ் தனது மகனுக்கு +1 ஏ வகுப்பு தருமாறு தலைமை ஆசிரியர் தமிழமுருகனிடம் கேட்டுள்ளார். ஆனால் அந்த மாணவர் 10ஆம் வகுப்பில் குறைந்த மதிப்பெண் பெற்றிருந்ததால் தலைமை ஆசிரியர் தர மறுத்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த பாக்கியராஜ் தனது நண்பர் வேலுவுடன் சேர்ந்து கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். இதுகுறித்து புகார் அளித்தும் போலீசார் நடவடிக்கை எடுக்காததால் போராட்டம் நடத்தப் போவதாக ஆசிரியர் சங்கங்கள் அறிவித்துள்ளன.